போக்கு மாட்டோட சேல்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்தில் இந்த மாடு வந்து இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டை நேரில் போய் பாருங்கள். மாடு நல்லா சுழி சுத்தமாக இருக்கா, உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, மாடு நல்லா நடக்குதா, நல்லா தீவனங்கள் எடுக்குதா, பல் எப்படி கரைஞ்சிருக்கா, தெளிவாக இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நேரில் போய் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மாட்டை பிடிச்சிருந்தா மாட்டை வந்து வாங்குங்க. மாட்டோட ஓனர் சொல்லக்கூடியது 9 வாடிகள் வரைக்கும் இது வரைக்கும் அவுத்துருக்கோம் நண்பா. 9 வாடியில் 8 வாடிகளில் நல்லா வந்திருக்கு, ஒரு வாடியில் மட்டும் பிடிமாடாக இருக்குது. மாடு இது வரைக்கும் நல்லாவே வந்திருக்கு, ஒன்றும் தொந்தரவுகள் கொடுக்காத மாடு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரொம்ப டசு புசுன்னு ஓட்டிகிட்டு போகும்போது வைக்கும்போது பாயிறது வைக்கிறது இல்லாமல் ஈஸியாக ஓட்டிகிட்டு போக ஓட்டிகிட்டு வர ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வீடியோவும் அவங்க வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். அதாவது வாடியில் வரக்கூடிய வீடியோவை தெளிவான வீடியோக்கள் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த மாட்டை வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கா, உங்களுக்கு மாட்டை நேரில் பார்க்கும்போது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மாட்டை நேரில் விலை பேசி மாட்டை வந்து வாங்குங்க. மாட்டோட ஓனர் நம்பரை வந்து நான் டைட்டிலில் கொடுத்துருக்குறேன். மாடோட வயதுன்னு பார்க்கும்பொழுது கடை முளைப்புன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பல்லை பிடிச்சி பாருங்கள். கடை முளைப்புங்கிறது புதுசாக கடை முளைச்சிருக்கா, இல்லை அல்லது ஒரு 6 மாதம் 1 வருஷம் ஆச்சா, இல்லை ரொம்ப நாள் ஆச்சா கடை சேர்ந்து அப்படிங்கிறத நேரில் போய் பார்க்கும்பொழுது மாட்டோட உடல் அமைப்பு, அந்த தோல் சைனிங்லேருந்து பல்லுகளுக்கு இடையே உள்ள இடைவெளிகளை வச்சு நம்ம மாட்டோட வயதை வந்து ஈஸியாக கணிச்சிடலாம். அதனால் மாட்டை நேரில் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் வச்சு அப்படியே டைரெக்டாக மாட்டை போய் பார்க்காம அட்வான்ஸ் பண்ணி மாட்டை வந்து வாங்காதீங்க. ஏன்னா மாட்டை நானுமே நேரில் பார்க்கல. இது வீடியோ வந்து என்னை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, அதை நம்ம வந்து யூடியூப்பில் சேல்ஸ் அப்படின்னு போடுறோம். நீங்கள் நேரில் போய் பார்க்குறது சிறப்பாக வந்து இருக்கும். நேரில் பார்க்காம முடிவு பண்ண வேண்டாம். சமீப காலமாக நம்ம நிறைய மாடுகள் வந்து சேல்ஸ் போடுறோம். அதாவது நம்ம வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணாமல் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், நம்ம யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கிட்ட இருந்து மாடுகள் எதுவும் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாடுகளையுமே நம்ம சேல்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். எதனால் அப்படின்னா சீசன் முடிஞ்சிருச்சு, நிறைய மாடுகள் சந்தைக்கு வந்து போகுது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்ததுனால சரி நம்ம சேனலில் அந்த வீடியோக்களை வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ணோம்னா யாராவது வளர்க்குறதுக்கு வாங்க விருப்பம் உள்ள நண்பர்கள் நேரடியாக வீட்டிலேயே வந்து வாங்கிடுவாங்களே, அந்த மாடுகள் சந்தைக்கு போகாமல் வளர்ப்புக்கு போகுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகளோ, உங்கள் நண்பர்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய மாடுகளோ, ஒரு நல்ல ஒரு காளையோ கன்றோ பசுமாடோ நாட்டு மாடுகள் மட்டும் இருந்துச்சு, அதை விற்பனை பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க, சந்தைக்கு கொடுக்க மனசு இல்லை, யாராவது வளர்ப்புக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு 5000 10,000 குறைச்சி கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, நல்லா வளர்க்குற இடத்துக்கு போனால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் என்னோடய நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பருக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய மாடுகளை நம்ம சேனல் மூலியமாக வீடியோ போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு கட்டணமும் வாங்குறது இல்லை.
ஒரு வீடியோ மட்டும் எனக்கு தெளிவாக எடுத்து அனுப்புங்க. ஒரு 2 நிமிஷம் வீடியோ மட்டும் தெளிவாக எடுத்து கொடுங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். உங்களோட ஃபோன் நம்பரையுமே கொடுத்துடலாம். மற்ற விஷயங்கள் ரேட்டு பேசுகிறது அதெல்லாம் வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாலும் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிறைய மாடுகள் நம்ம சேல்ஸ் போடுவோம். உங்களுக்கு பிடிச்ச மாடு வரும்போது நீங்கள் வாங்குறதுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.